ஹாய், இந்த வீடியோவில் நம்ம மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது புராணத்தில் என்ன சொல்கிறாங்க, வரலாற்று கதை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சைவம் வைணவம் ஆகிய ரெண்டு இந்து மதங்களையும் இணைக்கக்கூடிய அந்த விழா தான் வந்துட்டு மீனாட்சி திருக்கல்யாணம். ஈஸ்வரனுடைய மறு அவதாரமானவர் சொக்கநாதனும் பார்வதியுடைய மறு அவதாரமான மீனாட்சியுடைய கல்யாணத்தை விஷ்ணுவுடைய ஒரு அவதாரமான கள்ளழகர் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விழா தான் அந்த மீனாட்சி திருக்கல்யாண விழா. இந்த விழா வந்து சித்திரையில வந்துட்டு வருஷ வருஷம் தமிழ் மாதம் சித்திரை, ஆங்கில மாதம் ஏப்ரல்ல வந்துட்டு மதுரையில் நடைபெறுது. இந்த விழா ஒரு மாதம் வரையும் நீடிக்கும். இந்த ஒரு மாதம் வரையும் அதை கொண்டாடுவாங்க. மொதல் 15 நாளில் வந்துட்டு மீனாட்சிக்கு வந்துட்டு முடிசூட்டு விழா நடைபெறும். இந்த முடிசூட்டு விழாவில் முடிசூட்டு விழா அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது சுந்தரேஸ்வரருக்கு மீனாட்சிக்கு கல்யாணம் அப்படிங்கிறது வந்து குறிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. அடுத்த ஒரு 15 நாள் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னா, முதல் 15 நாள் வந்துட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண விழா, அதாவது முடிசூட்டு விழா. அடுத்த ஒரு 15 நாள் பார்த்தோம் அப்படின்னா கள்ளழகர் வந்துட்டு அவரோட கோயில்ல இருந்து மதுரையில இருக்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பயணம் செய்யறதை வந்துட்டு குறிக்குது. புராண கதை என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த புராணத்தின்படி மீனாட்சி அம்மன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பாண்டிய மன்னனாகிய மலையத்துவ பாண்டியன் மற்றும் இந்த ராணி காஞ்சனா மாலையோட மகள் தான் வந்துட்டு இந்த மீனாட்சி. இந்த அரச தம்பதியருக்கு ரொம்ப வருஷமா வந்துட்டு குழந்தை பிறக்காதனால இந்த பாண்டிய மன்னன் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணி ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி அவர் பிரார்த்திக்கிறாரு. பூஜையின் போது 3 வயது சிறுமி வந்து நெருப்புல இருந்து வெளியே வராங்க. அவங்க வந்துட்டு 3 மார்பகங்களை சுமந்து மன்னனுடைய மடியில வந்து அமர்றாங்க. அந்த நேரத்துல வானத்துல இருந்து ஒரு அசரி, அதாவது ஒரு தெய்வீக குரல் வந்துட்டு, இந்த குழந்தை பார்வதி தேவியோடைய, அதாவது சிவனுடைய மனைவியோட அவதாரம் அப்படின்னும், சரியான வயது வந்ததும் சிவனே வந்து அவளை மணக்க வருவார் அப்படின்னும் அவங்க கிட்ட சொல்லுது. மீனாட்சி போர்ல வந்துட்டு நல்ல பயிற்சி பெறாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட தந்தை இறந்ததுக்கு அப்புறமா அந்த பாண்டிய ராஜ்யத்தையோட ராணியை வந்துட்டு முடிசூட்டப்படுறாங்க. தன்னுடைய அந்த அசாதாரணமான போர் திறமையால உலகம் முழுவதையும் வென்ற மீனாட்சி அம்மன் கடைசியில அதை வெல்றதுக்காக கைலாசத்திற்கு, அதாவது சிவனோட இருப்பிடத்துக்கே போறாங்க. மீனாட்சி இந்த போர்க்களத்துல சிவனை எதிர்கொண்ட போது அவர் மீது காதல் வசப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் பார்வதியோட வடிவம் அப்படின்னும் ஈஸ்வரன் வந்து உணர்றாரு. அவரை சந்திச்சதுமே அவருடைய மூன்றாவது மார்பகம் என்ன ஆயிருதுன்னா அது விழுந்துருது. சிவன் மீனாட்சியை மணக்க மதுரைக்கு வருவதாக மீனாட்சி கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி அவர் வந்துட்டு வாக்கு கொடுத்தபடி சிவனும் அனைத்து கடவுள்களும் அதுவும் இல்லாம முனிவர்களுடைய மதுரைக்கு வராரு. சுந்தரேஸ்வரராக சிவன் மீனாட்சியை மணந்து சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற பேர்ல பாண்டிய ராஜ்யத்தை ஆள்றாங்க. அவர்களுடைய கோயில் மதுரை மையத்துல இருக்கு. அழகர் திருவிழா எப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அழகர் திருவிழா வைணவ கள்ளழகர் கோயிலோட தொடர்புடையது. ஒரு டைம் மண்டூக முனிவர் அழகர் மலையில இருக்க ஒரு ஆகாயகங்கை அப்படிங்கிற ஒரு புனித நீர்ல குளிச்சிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல கோபக்கார முனிவர் துர்வாசர் அந்த வழியா வராரு. மண்டூகர் தன்னுடைய வருகையை வந்துட்டு தவற விட்டாரு. இது வந்து துர்வாசர் அவமானமா கருதி மண்டூகனை தவளையா மாற்றி வைகை நதியில வாழ சபிக்கிறாரு. மண்டூகனுடைய தேனி கேட்ட போது துர்வாசர் வைகைக்கு போய் விஷ்ணுவோட அழகர் வடிவத்தை வேண்டி சாபத்துல இருந்து விடுபட சொன்னாரு. மண்டூகனோட பிரார்த்தனையினால மகிழ்ந்த அழகரு மண்டூகனுடைய சாபத்தை போக்க வைகை நதிக்கு போறாரு. மண்டூகனுடைய விருப்பப்படி தன்னோட 10 அவதாரங்களையும் அவருக்கு காட்டி அவர் ஆசீர்வதிக்கிறாரு. அடுத்து மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் மதுரை நடைபெற இருந்துச்சு. மீனாட்சியோட சகோதரர் அழகர் அழைக்கப்படுறாரு. அவர் அழகர் மலையில் உள்ள தன்னோட இல்லத்துல இருந்து மதுரைக்கு வர 20 கிலோமீட்டர் பயணத்தை ஸ்டார்ட் பண்றாரு. தன்னையும் தன்னோட உடைமைகளையும் பாதுகாக்க ஒரு கொள்ளையனாக மாறுவேடமிட்டு பயணிக்க அழகர் முடிவு செய்யறாரு. சில சமயங்கள்ல வீரர்களால கைது செய்யப்படுவதை தவிர்க்க அவர் ஒளிஞ்சு கொள்ள வேண்டியதாகவும் இருந்துச்சு. இதுவும் அழகர் மலைகளோட அடர்ந்த காடும் அவரோட பயணத்தை மேலும் தாமதப்படுத்திட்டே இருந்தது. இந்த தாமதம் வேணும் அப்படின்னே சுந்தரேஸ்வரரால ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாம விஷ்ணுவே அழகர் வடிவத்தை எடுத்து மீனாட்சியோட கன்னியாதானத்தை திருமணத்திற்காக ஒரு பெண்ணை ஒப்படைக்கிறதா வந்துட்டு கன்னியாதானம்னு சொல்லி சொல்லுவோம். அதை வந்துட்டு விஷ்ணுவே அழகர் வடிவத்தை எடுத்து மீனாட்சியோட கன்னியாதானத்தையும் வந்து செய்யறாரு. விஷ்ணு சிவனும் ஒண்ணுதான் அப்படிங்கிற நிரூபிக்க தான் சுந்தரேஸ்வரரால் இந்த ஒரு நிகழ்வு வந்துட்டு இயற்றப்பட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா அழகர் வைகை நதியை கடக்கும்போது தன்னோட தங்கச்சியான மீனாட்சியோட திருமணம் முடிஞ்சு விட்டதா வந்துட்டு அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இது அவரை ரொம்ப கோவப்படுத்துது. அவரை சமாதானப்படுத்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் வைகை நதிக்கு வர்றாங்க. வைகை நதியோட நடுவுல இருக்க ஒரு மண்டபத்துல மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் அவங்களுக்கு எடுத்து சென்ற அனைத்து பரிசுகளையும் கொடுக்க அழகர் தேர்ந்தெடுத்து மதுரைக்கு நுழையாம அழகர் மலைக்கு திருப்பினாங்க. இதோடைய வரலாறு என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வரலாற்று ரீதியா சைவ பிரிவை சேர்ந்த மீனாட்சி பண்டிகையும் வைணவ பிரிவை சேர்ந்த அழகருடைய பண்டிகையும் சித்திரை மாசத்துல கொண்டாடப்படக்கூடிய ஒரு தனித்தனி நிகழ்வு தான் அப்படின்னு. ஓகேங்களா? இந்த இரண்டு இந்து பிரிவும், அதாவது சைவம் மற்றும் வைணவம், இந்த இரண்டு இந்து பிரிவுகளும் மக்களை ஒன்றிணைக்கவும் தான் வந்துட்டு மதுரையோட பொருளாதாரத்தை உயர்த்தவும் தான் இந்த ரெண்டு பண்டிகைகளுமே ஒரே நிகழ்வா இணைக்கப்படுது. அழகர் திருவிழாவோட உச்சகட்ட நிகழ்வு அழகர் ஆற்று நுழையக்கூடிய இடம், அதாவது தேனூர் கிராமத்துல இருந்து இது மதுரைக்கு மாற்றப்பட்டது. இந்த நிகழ்வுகளோட பட்டியல்லாம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது என்னென்ன நிகழ்வுலாம் நடைபெறும் இந்த திருக்கல்யாண விழாவிலன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கொடியேற்றம். அதாவது இந்த நிகழ்வின் போது மீனாட்சி கோயிலோட தலைமை அர்ச்சகர் கோயிலோட வஜ்ரஸ்தம்பத்தை, அதாவது கொடிக்கம்பத்துல புனித கொடியை ஏற்றி வைப்பாங்க. இது திருவிழாவோட தொடக்கத்தை வந்துட்டு குறிக்குது. திருவிழா முடியும் வரைக்கும் அந்த கொடி கொடிக்கம்பத்துல தான் இருக்கும். அடுத்த நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னா பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது ஒரு முடிசூட்டு விழா. இந்த நாள்ல மீனாட்சி மதுரையோட ராணியா வந்துட்டு முடிசூட்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் அடுத்த 4 மாசத்துக்கு பாண்டிய ராஜ்யத்தை ஆட்சி செய்வாங்க அப்படின்னு கருதப்படுது. இந்த விழாவுக்கு அதுக்கப்புறமா அவருடைய கணவர் சுந்தரேஸ்வரர் அடுத்த 8 மாசங்களுக்கு மதுரையோட மன்னரா முடிசூட்டப்படுறாரு. அடுத்து திக்விஜயம். மீனாட்சி பாண்டிய ராஜ்யத்தோட ராணியா முடிசூட்டப்பட்டதுக்கு அப்புறமா அவ உலகத்தினுடைய எல்லா நாடுகளோடுமே போருக்கு சென்று முழு உலகத்தையுமே கைப்பற்றி அதை கைப்பற்ற இமயமலையில இருக்க சிவன் வீடு இருக்குல்ல, கைலாசம், அங்கேயும் வந்துட்டு போறா. அது இருந்தாலுமே போர்க்களத்துல சிவன் அதுக்கப்புறமா போர்க்களத்துல சிவனை கண்ட பிறகு அவள் அவனை காதலித்து மணக்கிறாள் அப்படிங்கிறத திக்விஜயம். அடுத்து மீனாட்சி கல்யாணம். மதுரையில மீனாட்சி மற்றும் சிவன், அதாவது சுந்தரேஸ்வரர் இவங்களோட திருமண விழா மீனாட்சி கல்யாணம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த மீனாட்சி கல்யாண நாள்ல பக்தர்கள் சூரிய உதயத்திலே வந்துட்டு எழுந்து மதுரை மீனாட்சி கோயிலுக்கு வந்துடுறாங்க. அங்க தங்க தாமரை குளத்துல புனித நீராடியதுக்கு அப்புறமா அவங்க சுத்தமான புது ஆடைகளை வந்துட்டு அணிஞ்சுக்கிட்டு மீனாட்சி முதலில் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி வணங்குறாங்க. அதை தொடர்ந்து விபூதி விநாயகருக்கு பிரார்த்தனை செய்யப்படுது. இந்த நாள்ல பக்தர்கள் அவங்களோட பக்தி பாடல்கள் மற்றும் பஜனைகளை பாடுறாங்க. கோயில் வளாகத்துக்கு நுழையும் போதே விபூதி அப்படிங்கக்கூடிய புனித சாம்பலை அணிவது மங்களகரமான ஒரு கருதப்படுது. பக்தர்கள் தெய்வங்களுக்கு படைக்கக்கூடிய பழங்கள், தேங்காய், தூபக்குச்சி இது எல்லாமே வந்துட்டு எடுத்து செல்றாங்க. கோயிலுக்கு தெய்வங்களுடைய உருவங்கள் பட்டாடைகள் மற்றும் மலர் மாலைகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. மீனாட்சி மதுரை கோயில்ல பூஜை சடங்குகள் மற்றும் சிறப்பு பிரார்த்தனைகளை செய்ய கிட்டத்தட்ட 50 பூசாரிகள் இருக்காங்க. கோயில்ல இருக்க பிரதான பூசாரிகளோட சடங்கு திருமண விழாக்கள் செய்யறாங்க. நிகழ்வோட முடிவுல மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரரின் உருவங்கள் புஷ்ப பல்லாக் மற்றும் யானை வாகனத்துல தெருக்கல்ல பெரிய ஊர்வலங்களாக எடுத்து செல்லப்படுது. அடுத்து தேர் திருவிழா. தேர் திருவிழா அல்லது ரதோற்சவம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது.
என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மீனாட்சி கல்யாணத்துக்கு அடுத்த நாள் நடத்தப்படுது. இந்த பாண்டிய ராஜ்யத்தோட மன்னரும் ராணியுமான மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் ஆகிய நான்கு நன்கு அலங்கரிக்கப்பட்ட தேர்ல அவங்களோட மக்களை வந்துட்டு காண வர்றாங்க. இது மதுரை மாசி வீதிகள் பார்வையாளர்களை பலரை வந்துட்டு கவருது. அடுத்து எதிர் சேவை. அழகர் கோயிலில் இருக்க கள்ளழகர் கோயிலோட சித்திரை திருவிழால ஒரு பகுதியா எதிர் சேவை 4வது நாள்ல தொடங்குது. இந்த நாள்ல கள்ளழகர் அவர் நாடு வழியா பயணித்து மதுரை நகரத்துக்கு நுழையும் போது இந்த கள்ளர், அதாவது இந்த அவங்க ஒரு கள்ளரோட வேடம் போட்டிருக்காரு இல்லையா, ஸோ அவர் வந்துட்டு அவருடைய உடைமைகள்லாம் வந்துட்டு திருடங்க வந்துட்டு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிற அவர் வந்துட்டு வேடம் போட்டிருப்பார் இல்லையா, அதனால அவரோட தோற்றத்தை வந்துட்டு அழகரா வந்துட்டு கள்ளரா இருந்த தோற்றத்தை இவர் அழகரா மாற்றாரு. நகர மக்கள் அவரை வந்துட்டு வரவேற்றாங்க. அடுத்து அழகர் வைகை எழுந்தருளுதல். மதுரைக்கு நுழைய மறுத்து அழகர் கோயிலுக்கு திரும்பும் விஷ்ணுவோட காட்சியின் மறு நடிப்பு தான். வைகை நதியோட நடுவுல இருக்க மதீட்சியத்துல இருக்க ஒரு மண்டபத்துல இது நடைபெறுது. அடுத்து தேவேந்திர பூஜை. மதுரை மீனாட்சி கோயில்ல இந்திரனை கௌரவிக்கும் வகையில சித்திரை திருவிழாவோட 14வது மற்றும் இறுதி நாள்ல தேவேந்திர பூஜை நடைபெறுது.